Hello friends, அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் லாங் வீடியோ போடுறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரைக்க வேண்டாம், ஊற வைக்க வேண்டாம், ரெடிமேடாக அரைச்சி வச்ச மாவில் இட்லி செஞ்சுருக்கேன். சரி, அதை தான் வீடியோவாக போடலாம் அப்படின்ட்டு பெரிய வீடியோவாக போடலாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கிலோ இட்லி அரிசி எடுத்திருக்கேங்க. ரெண்டு கிலோ இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அரை கிலோ வெள்ளை வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். சரிங்களா? அரை கிலோ வெள்ளை உளுந்து, ஒரு கிலோக்கு கால் கிலோ போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போது ரெண்டு கிலோ இட்லி அரிசியை நல்லா ஒரு அஞ்சு ஆறு வாட்டி அந்த மாவு பசையெல்லாம் போகிற அளவுக்கு கழுவிடுவோம். ஊரெல்லாம் வைக்க வேண்டாங்க, நீங்கள் ஊற வச்சு பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்போ பாருங்கள், இட்லி அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சுக்கலாம். ஒரு ஃபில்டர் பேஸ்கெட்டில் நான் வடித்து வச்சுருக்கேன். ஃபுல்லாக தண்ணியை வடிச்சிடலாம். அதே மாதிரி உளுந்தையும் நல்லா கழுவிட்டு ஒரு ஆறு ஏழு வாட்டி நல்லா கழுவுங்க. தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு அதையும் தண்ணி நிறுத்தி வச்சுக்கலாம். இப்போது இதை தனித்தனியாக நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா காயணுங்க. மிஷினில் மாவு அரைச்சிட்டு வந்து வச்சுக்கிறது தான். அதனால் நல்லா காய வச்சு வெயிலில் ஒரு ரெண்டு நாள் கூட காய வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு கூட நீங்கள் நாளைக்கு காலையில் இட்லி வேணும்னா நைட்டு கலக்கி வச்சிட்டோம்னா சூப்பராக இட்லி செஞ்சுக்கலாங்க. இப்போ நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள் எப்படி காஞ்சிருக்குதுன்னு. கையில் கொஞ்சம் கூட இல்லை, நல்லா கடகடன்னு கரகரன்ட்டு இருக்க அளவுக்கு காய வச்சுட்டு வந்துட்டேன். இப்போது ரெண்டு கிலோ இட்லி அரிசியை நம்ம எடுத்தாச்சு. இப்போ உளுந்தையும் நம்ம காய வச்சு தனியாக காய வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள் எப்படி காஞ்சிருக்குது. இப்போ இதையும் எல்லாம் ஒன்றா கலக்கிக்கலாம். உளுந்தையும் அரிசியும் ஒன்றா கலக்கிக்கலாங்க. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இட்லி சூப்பராக வருமானு. இட்லி அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம வந்து ஊற வச்சு அரைச்சா மாதிரி தான் இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் மாவு ஜவ்வரிசி போட்டிருக்கேங்க. குஷ்பு இட்லி மாதிரி வரும், அதனால தான் ஜவ்வரிசி கலந்துக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெந்தயம் போடுறது இல்லைங்க, அதுக்கு பதில் அவல் ஒரு டம்ளர் போட்டிருக்கேங்க. அவ்வளோதாங்க, நாலே பொருள் தாங்க. ஜவ்வரிசி, அவல், உளுந்து, அரிசி இதெல்லாம் நல்லா ஒன்றா கலக்கிக்கலாங்க. நல்லா கலக்கிட்டு மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாங்க. நான் மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன். நீங்கள் அளவாக அரைக்கணுன்னா மிக்சியில் கூட ஒரு கிலோ அரைச்சி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சா பெரிய குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேங்க மிஷினில். இப்போ நம்ம காலையில் இட்லி செய்கிறதுக்கு நமக்கு எப்பவும் போல் கலக்கி வச்சுக்கலாங்க. எனக்கு தேவையான அளவு நான் மாவு எடுத்துக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது மாவு. இப்போ நாம் வந்து எந்த எத்தனை இட்லி எத்தனை பேருக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நாம் மாவை எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு இட்லி ஏழு இட்லி இருந்தால் போதும், அதனால் அளவாக எடுத்துக்கிறேன். ஒரு கப் எடுத்துக்கலாம். மாவை எடுத்து போட்டுக்கலாங்க. எப்பவும் போல தாங்க சால்ட்டு உப்போ கல்லுப்போ போட்டு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். இதில் ஒன்றுமே போட வேண்டாங்க. சோடா சமையல் சோடா எதுவுமே வேண்டாம், சரிங்களா? கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலக்கிட்டு இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கொண்டு வந்துக்கலாங்க. நான் காட்டுறேன் பாருங்க. நல்லா கலரிட்டு அடித்து நல்லா கலருங்க. இப்போ பாருங்கள், நான் நல்லா கலக்கிட்டேன். மாவு நல்லா கலரணுங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாங்க. காலையில் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஆயிடுச்சுங்க. நான் டிஃபன் செய்கிறதுக்கு சமைச்சிட்டு டிஃபன் செய்ய போகிறேன். இப்போ மாவு எடுத்து பார்த்துருக்கேன். எப் நல்லா எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பொளிச்சு இருக்குது மாவு. கொஞ்சம் வழிஞ்சு லைட்டாக வலிச்சிருந்தது, நல்லா தொடச்சி எடுத்தாச்சு. இப்போ இட்லி ஊற்றிக்கலாங்க. எங்கள் பாத்திரம் பார்த்திங்கன்னா இட்லி ரொம்ப சின்னதுங்க. மேலாக மேடாக இருக்கும், பெருசாக வராது இட்லி. நீங்கள் நல்லா குழியாக இருந்ததுன்னா நல்லா புஸ்ஸுன்னு வருங்க. துணி போட்டு ஊற்றுனீங்கன்னா எங்களுது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இட்லி ஊற்றியாச்சு. மூடி வச்சு இட்லி வெந்தோடனே எடுத்து காட்டுறேன். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. பூ போல் இருக்குங்க, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. ஜவ்வரிசி அவலும் போட்டதால் அட்டகாசமாக இருக்குங்க இட்லி. இந்த மாதிரி வரும் நானே எதிர்பார்க்கலைங்க. அட்டகாசமான இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு நான் தக்காளி புதினா சட்னி தான் பண்ணியிருக்கேன். சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாங்க. நீங்கள் வேணுன்றப்ப எடுத்து நம்ம நாளைக்கு வேணும்னா டக்குன்னு ஊற வைக்கணுன்னே இல்லைங்க, அரைச்சிட்டு வந்து வச்சுக்கலாங்க. சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.